மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்வில் 12ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தின் முதல் இயலில் கவிதை பேழையில் இருக்கக்கூடிய முதல் செய்யுளான தண்டி அலங்கார உரையின் மேற்கோள் பாடல் ஒன்று. தன்னேர் இல்லாத தமிழ், தனக்கு நிகர் இல்லாத, இணையாக சொல்வதற்கு எதுவும் இல்லாத, ஒப்பற்ற, ஈடு இணையற்ற தமிழ்மொழி என்று புகழப்படக்கூடிய தமிழின் பெருமையை சொல்லக்கூடிய தன்னேர் இல்லாத தமிழ் என்ற தலைப்பிலான பாடல் சார்ந்த சில நிகழ்வுகளை, சில விளக்கங்களை இப்பொழுது நாம் காணப்போகிறோம். நம்முடைய தமிழ்மொழி மிக உயர்ந்தது, சிறந்தது, வானம் அளந்தது, வையம் புகழக்கூடியது, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்தது. இது எல்லாம் நாம் அறிந்த செய்திதான். அத்தகைய தமிழின் சிறப்பை விளக்கும் பாடல்தான் இப்பொழுது நாம் அறிந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பாடலின் ஆசிரியர் தண்டி என்பவர். இவர் எழுதிய நூல் தண்டி அலங்காரம் என்பது. தண்டி அலங்கார நூல் என்பது தமிழ்மொழியின் அணி இலக்கணத்தை கூறக்கூடிய ஒரு நூல். தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும், நாம் அறிந்த ஒன்றுதான். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். அதில் அணி இலக்கணத்தை சொல்லக்கூடிய ஒரு நூல் தண்டி அலங்காரம் என்பது. அந்த நூலை மேற்கோளாக எடுத்து ஆளப்பட்ட, மேற்கோளாக கூறப்பட்ட ஒரு பாடலை நாம் இப்பொழுது அறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த பாடல் மனப்பாடச் செய்யுள், உடுக்குறி, அதாவது நட்சத்திரக்குறி அமைந்துள்ளது. எனவே இது மனப்பாட பாடலாகும். முதலில் இந்த பாடலை நாம் சற்று இசையுடன் பாடலாம். என் இசை உங்களுக்கு பிடித்திருந்தால் பின்பற்றலாம், இல்லையே உங்களுக்கு பிடித்த இசையில் இப்பாடலை பாடிக்கொள்ளலாம். எப்பொழுதும் இசை நம் இதயத்தோடு நெருக்கத்தோடு இருக்கக்கூடியது. அதனால் இசையோடு பாடினீர்கள் என்றால் மனப்பாட பாடல்கள் எளிதில் மனதில் பதிந்துவிடும். உங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி, உங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி, எங்கொளி நீர் ஞாலத்து இருளகற்றும், எங்கொளி நீர் ஞாலத்து இருளகற்றும்.
ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று, ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று, ஏனையது தன்னேரில்லாத தமிழ், ஏனையது தன்னேரில்லாத தமிழ். ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழவிளங்கி, ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழவிளங்கி, ஏங்கொலி நீர் ஞாலத்து இருளகற்றும், ஏங்கொலி நீர் ஞாலத்து இருளகற்றும். ஆங்கவற்றுள் மின்னே தனியாழி வெங்கதிரொன்று, ஏனையது தன்னேரில்லாத தமிழ், ஏனையது தன்னேரில்லாத தமிழ். உங்களிடை வந்து உயர்ந்தோ தொழவிளங்கி எங்கொலி நீர் ஞாலத்து இருளகற்றும், அங்கவற்றுள் மின்னே தனியாழி வெங்கதிரொன்று, ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ். வாழ்க நம் தமிழ், தன்னேர் இல்லாத தமிழ். சரி மாணவர்களே, அடுத்ததாக இப்பாடலினுடைய பொருள், பாடல் பொருள் பாடலின் கீழேயே விளக்கப்பட்டிருக்கிறது. ஓங்கி உயர்ந்த மலைகளுக்கு இடையே தோன்றி மக்களால் போற்றப்பட்டு கடலால் சூழப்பட்ட இந்த உலகத்தினுடைய புற இருளை நீக்கி ஒளி தரக்கூடியவை இரண்டு. அவற்றில் ஒன்று பொதிகை மலையிலே தோன்றி சான்றோரால் தொழப்பட்டு மக்களால் அறியாமை என்கின்ற அக இருளை போக்கி ஒப்புமை இல்லாது இருப்பது நம்முடைய தமிழ் மொழியாகும். மலைகளின் இடையே தோன்றக்கூடிய சூரியனானது புற இருளை நீக்கக்கூடியது. ஆனால் பொதிகை மலையில் தோன்றிய பொதிகை மலையில் வாழ்ந்த அகத்திய முனிவரால் பரப்பப்பட்டு வளர்க்கப்பட்ட நம்முடைய தமிழ் மொழியானது அக இருளை, அறியாமை என்கின்ற அக இருளை நீக்கக்கூடியது. அத்தகைய சிறப்பு வாய்ந்தது நம்முடைய தமிழ் மொழியாகும். இரண்டும் மலையில் தோன்றியது, இருளை போக்கக்கூடியது, மக்களால் போற்றப்படக்கூடியது. ஆனால் ஒன்று புற இருளை நீக்கக்கூடியது, இன்னொன்று அக இருளை நீக்கக்கூடியது. இங்குதான் பார்த்தீர்கள் என்றால் அணி விளக்கமும் இங்கு அமைந்து விடுகிறது. பாடலின் பொருளை சற்று விளக்கமாக புரிந்து கொண்டால் அணியின் விளக்கத்தை புரிந்து கொள்ளலாம். இப்பாடலில் வேற்றுமை அணி அமைந்துள்ளது. வேறுபாடு.
எப்பொழுதும் இரண்டு பொருள்களுக்கு இடையே எப்பொழுது வேறுபாடு கூற முடியும்? ஏதேனும் ஒரு வகையில் ஒற்றுமை இருந்தால்தான். உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால், 1ஆம் கிளாஸ் படிக்கிற பையனையும் 10ஆம் கிளாஸ் படிக்கிற பையனையும் ஒப்பிட்டு பார்த்து இவன் இத்தனை மார்க் வாங்கியிருக்கான், அவன் இத்தனை மார்க் வாங்கியிருக்கான் ஒப்பிட்டு சொல்ல மாட்டோம். 10ஆம் கிளாஸ் படிக்கிற ரெண்டு பசங்களை ஒப்பிட்டு பார்த்து சொல்லலாம், இவன் இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கான், அவன் இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லலாம். அப்படி தான் ஏதோ ஒரு வகையில் ஒற்றுமை இருக்கணும். அதுக்கு பிறகு தான் வேறுபாடு சொல்ல முடியும். அதனால் ஒற்றுமை இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு வகையில் ஒற்றுமையுடைய இரண்டு பொருள்களை எடுத்துக்கொண்டு முதலில் அவற்றிற்கு இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையை கூறி அதற்கு பிறகு வேற்றுமையை கூறினால் அதற்கு பெயர் வேற்றுமை அணி என்பது. இங்கே தமிழ் மொழிக்கும் கதிரவனுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை முதலில் கூறப்பட்டிருக்கிறது. இரண்டும் மலையில் தோன்றியது, மக்களால் போற்றப்படக்கூடியது என்ற தன்மைகள் உள்ளன. ஆதலால் இவை ஒற்றுமையுடையன. இந்த ஒற்றுமையுடைய இந்த இரண்டு பொருட்களுக்கிடையே வேறுபாடு இருக்கிறது. என்ன வேறுபாடு என்றால், ஒன்று புற இருளை நீக்கக்கூடியது, சூரியன் புற இருளை நீக்கக்கூடியது, தமிழ்மொழியோ அக இருளை நீக்கக்கூடியது. இதுதான் வேற்றுமை. எனவே இவ்வாறு ஒற்றுமையை கூறி பின் வேற்றுமை கூறப்பட்டதால் இந்த பாடலில் வேற்றுமை அணி அமைந்து உள்ளது. அடுத்ததாக பார்த்தீர்கள் என்றால் இந்த பாடல் நேரிசை வெண்பாவில் அமைந்துள்ளது. வெண்பாவின் பொது இலக்கணம் பெற்று, நீங்கள் இலக்கணங்கள் யாப்பிலக்கணம் படிக்கும்போது படித்திருப்பீர்கள். வெண்பாவுக்கு என்று சில இலக்கணங்கள் இருக்கின்றன. என்ன என்று பார்த்தீர்கள் என்றால், இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் பயின்று வரும், இயற்சீரும் வெண்சீரும் இது கலந்து வரும், வேறு சீர்கள் வராது, வேறு தலைகளும் வராது. குறைந்தது 3 அடியாகவும் அதிகபட்சமாக 5 அடிகள் உடையதாகவும் அமைந்திருக்கும். ஈற்றடி முச்சீராய் ஏனைய அடிகள் நாற்சீராய் அமைந்திருக்கும். ஈற்றடியின் ஈற்றுச்சீர் நாள், மலர், காசு, பிறப்பு இவற்றுள் ஏதேனும் ஒன்றை கொண்டு முடியும். இதுதான் வெண்பாவினுடைய பொது இலக்கணம். அந்த வெண்பாவினுடைய பொது இலக்கணத்தை பெற்று 4 அடிகளை உடையதாய் இரண்டாம் அடியில் தனிச்சொல் பெற்று வந்தால் அதற்கு பெயர் நேரிசை வெண்பா என்பது. இந்த பாடல் 4 அடிகளை உடையதாய் இரண்டாம் அடியில் தனிச்சொல், ஒரு ஹைஃபன் போட்டு ஆங்கவற்றுள் அப்படிங்கிற சொல் போட்டிருக்காங்க இல்லையா, அதான் தனிச்சொல் அப்படிங்கிறது. அதை பார்த்தீங்கன்னா ஓங்கலிடை ஏங்கொலி நீர் அந்த அதே எதுகையில் அமைஞ்சிருக்கும் ஆங்கவற்றுள். அந்த ஓங்கலிடை ஏங்கொலி ஆங்கவற்றுள் எல்லாத்துலேயுமே ரெண்டாவது எழுத்து இங்கு இங்குன்னு அமைந்திருக்கு. அதோடைய அந்த எதுகை உடைய சொல்லை தனிச்சொல்லாய் பெற்றிருக்கும். அந்த மாதிரி வரக்கூடியது அதுக்கு பேர் தான் நேரிசை வெண்பா அப்படிங்கிறது. வெண்பாவின் பொது இலக்கணம் பெற்று 4 அடிகளை உடையதாய் இரண்டாம் அடியில் தனிச்சொல் பெற்று வந்தால் அது நேரிசை வெண்பாவாகும். இந்த பாடல் நேரிசை வெண்பாவாக அமைந்து உள்ளது.
இந்த பாடலில் இதுவரை கூறிய கருத்துக்கள் உங்கள் மனதில் பதிந்திருக்கும், ஓரளவிற்கு உங்களுக்கு விளக்கமாக புரிந்திருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த வீடியோவை இத்துடன் நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். இந்த பாடலில் இலக்கண குறிப்புகள், பகுபத உறுப்பிலக்கணங்கள் அமைந்துள்ளன. அவற்றை வேறொரு வீடியோவில் பார்ப்பது நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பாடலை நல்ல முறையில் படித்து கொள்ளுங்கள், மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள், பொருளை உணர்ந்து கொள்ளுங்கள். அணியும் யாப்பிலக்கணம் என்ன பாவகை என்பதையும் நன்றாக படித்து கொள்ளுங்கள். நீங்கள் அனைவரும் முழு மதிப்பெண்கள் பெற்று எல்லா தேர்விலும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி.